ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த mini vlog ஆதிரனோட முதல் மொட்டையை பற்றினது தான். ஆக்சுவலி 1 இயர்க்கு அப்புறம் தான் குழந்தைக்கு குலதெய்வம் கோவிலில் மொட்டை அடித்து காதை குத்தலான்னு இருந்தோம். பட் சில பல காரணங்களால் அது முடியாமல் போச்சு. குழந்தைக்கு அடுத்த வருஷம் வரையும் வச்சுருக்கவும் முடியல. குழந்தைக்கு முடி நிறையாவும் இருந்துச்சு. அதனால் சரி 9 மந்த்லேயே போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ எங்கள் 2 பேருக்கும் பிடிச்சமான ஒரு அம்மன் கோவிலில் இங்கேயே அடிச்சிட்டோம். குழந்த அழுமோன்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் அழலை, சமத்தாக காட்டுச்சு. அந்த மொட்டை அடித்து கொடுத்த அந்த அண்ணனும் பொறுமையாக குழந்தைக்கு கோஆப்ரேட்டிவாக அடித்து கொடுத்தாரு. குழந்தையும் நல்லா கோஆப்ரேட்டிவாக இருந்துச்சு. அப்படியே திருப்திகரமாக அடித்து முடிச்சாச்சு. இந்த பிக்சர் பார்க்குறது வந்து அது குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பிக்சர் இது. திருப்திகரமாக அடித்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தைக்கு எத்தனை மந்தில் மொட்டை அடிச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.